19 வயதுக்குட்பட்ட ஜூனியர் மகளிர் டி20 உலகக்கோப்பை Cricket போட்டியில் இந்திய அணி தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை தக்கவைத்தது. லீக் சுற்று முதல் இறுதிப் போட்டி வரை தோல்வியை சந்திக்காமல் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் நிக்கி பிரசாத் தலைமையிலான இந்திய அணி கைலர் ரணக் தலைமையிலான தென்னாப்பிரிக்காவுடன் பலப்பரீட்சை நடத்தியது. இதில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்க வீராங்கனைகள் இந்தியாவின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை தாரை வார்த்தனர். இதனால் அந்த அணி 20 ஓவர்கள் முடிவில் 82 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக அந்த அணியின் மைக் வான் வூஸ்ட் 23 ரன்கள் சேர்த்தார். இந்திய அணி தரப்பில் த்ரிஷா 3 விக்கெட்டுகளையும் சிசோடியா, சுக்லா, வைஷ்ணவி ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இதனையடுத்து 83 ரன்கள் இலக்கோடு களமிறங்கிய இந்திய அணியில் தொடக்க வீராங்கனை கமலினி 8 ரன்களில் ஆட்டமிழந்து அதிர்ச்சி அளித்தார். இருப்பினும் இரண்டாவது விக்கெட்டிற்கு இணைந்த த்ரிஷா சனிகா இணை பொறுப்போடு விளையாடி அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றது. முடிவில் இந்திய அணி 11.2 ஓவர்களில் இலக்கை எட்டி சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. இறுதிப் போட்டியில் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு 44 ரன்களையும் விளாசி ஆல்ரவுண்டராக ஜொலித்த த்ரிஷா ஆட்ட நாயகி விருதை தட்டிச் சென்றார். இது மட்டுமல்லாது தொடர் முழுவதும் சிறப்பாக செயல்பட்டு 309 ரன்கள் குவித்ததோடு 7 விக்கெட்டுகளையும் கைப்பற்றிய த்ரிஷாவையே தொடர் நாயகி விருது அலங்கரித்தது. லீக் சுற்று முதலே தொடர் முழுவதும் தோல்வியே சந்திக்காமல் இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை தன்வசமாக்கியது. கடந்த 2023ஆம் ஆண்டு இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தி இந்திய அணி முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது முறையாக உலகக்கோப்பையை வென்று சாதனை படைத்த இந்திய மகளிர் அணிக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.